virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை பாளையம்பட்டி மெட்டுக்குண்டு பகுதியில் கொரோனா தடுப்பூசி முகாம் பணிகளை ஆய்வு செய்து virudhunagar மாவட்டத்தில் கொரோனா தொற்று படிப்படியாக குறைந்து வருவதாக அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்தார். அருப்புக்கோட்டை அருகே பாளையம்பட்டியில் உள்ள ஒரு தனியார் பள்ளி வளாகத்திலும், மேலும் அருப்புக்கோட்டை சொக்கலிங்கபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்திலும் மெட்டுக்குண்டு கிராம பகுதியிலும் கொரோனா தடுப்பூசி செலுத்தும் பணிகளை வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran நேரில் பார்வையிட்டு முகாம் மற்றும் அதற்குண்டான பணிகளை ஆய்வு செய்தார். அப்போது பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர், virudhunagar மாவட்டத்தில் தற்போது வரை சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதாகவும், மேலும் தற்போது மாவட்டத்தில் தொற்று படிப்படியாக குறைந்து வருவதாகவும் தெரிவித்தார். தனியார் மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சை பெற்று இறந்தவர்களின் உடல்களை உறவினர்களிடம் ஒப்படைப்பதாகவும், ஆதாரத்துடன் நிரூபணமானால் அம்மருத்துவமனையின் உரிமை ரத்து செய்யப்படும் எனவும், தற்போது வரை மாவட்டத்தில் எவரும் கருப்பு பூஞ்சை பாதித்து உள்ளவர்களாக தகவல் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் முன்பை விட கடந்த சில நாட்களாக அனைத்து தரப்பு பொதுமக்களும் உரிய விழிப்புணர்வு பெற்று அதிக எண்ணிக்கையிலானோர் இலவச தடுப்பூசி செலுத்திக் கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
virudhunagar மாவட்டத்தில் படிப்படியாக கொரோனா தொற்று குறைந்து வருகிறது. அதற்கு காரணம் மாண்பு முதலமைச்சருடைய சீரிய நடவடிக்கை, சரியான முறையில் ஆய்வு செய்து அதிகாரிகளுக்கு இருக்கிற இடுகிற அந்த உத்தரவின் மூலமாக இன்றைக்கு எங்களுடைய மாவட்டத்தில், virudhunagar மாவட்டத்தில் படிப்படியாக கொரோனா குறைந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது மாவட்டம் முழுவதும் தடுப்பூசி முகாம்களை நாங்கள் இன்னும் சொல்லணும்னா சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு நேரத்தில் தடுப்பூசி போடுவதற்கு வருவதற்கு மக்கள் பயந்து கொண்டிருந்த காலம் போய் இப்போது தடுப்பூசி போடுவதற்கு மக்கள் ஆர்வத்தோடு வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்களும் கண்ணெதிரே பார்க்க, நானும் கண்ணெதிரே பார்க்கிறோம். தடுப்பூசி போடுகிற பணியை நாங்கள் விரைந்து இந்த மாதத்திற்குள்ளாக நெருக்கி நெருக்கி வருகிற மாதத்திற்குள்ளாக நெருக்கி முடிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அந்த முடிவை எடுத்திருக்கிறோம். நம்முடைய மாவட்டத்தில் மொத்தம் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு பேருக்கு நேற்றைய தினம் வரை நாம் தடுப்பூசி போட்டிருக்கிறோம். இந்த பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்கிறோம். மக்களும் தடுப்பூசி போடுவது மூலமாக இருக்கிற பலனை இன்றைக்கு நன்றாக புரிந்திருக்கிறார்கள். முதலமைச்சருடைய அந்த கோரிக்கையை செவிமடுக்கிறார்கள். ஆகவே இது சக்சஸ்ஃபுல்லாக சரியான முறையில் போய்கொண்டிருக்கிறது.
யூனியன் பகுதியாக இருந்தாலும் சரி, நகர பகுதியாக இருந்தாலும் சரி, சுகாதார ஆய்வாளர்கள் அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். கொரோனா தொற்றால் இறந்தார் என்று சொன்னால் அந்த உடல்களை அப்படியே கொடுக்கக்கூடாது என்று சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறோம். அந்த புரோட்டோகால் படி அதை எப்படி அவர்கள் துணியெல்லாம் சுற்றி கொடுக்க வேண்டுமோ அப்படித்தான் கொடுக்க வேண்டும். அந்த உடலையும் நேரடியாக மயானத்திற்கு கொண்டு போக ஒழிய வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது என்று சொல்லியிருக்கிறோம். அதுபடி நடந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒன்றெண்டு தவறு நடக்கும் என்று சொன்னால் நீங்கள் எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தால் உடனடியாக அதன் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்போம். அப்படி கொடுத்த மருத்துவமனையினுடைய அங்கீகாரத்தை நாங்கள் ரத்து செய்ய காத்திருக்கிறோம். ரெம்டெசிவிரை பொறுத்தளவுக்கு ஜிஹெச்சில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அது நிறைய மருந்து வரும்போது பரவலாக இப்போது அது அது கிடைக்கலங்கிற பெரிய கம்ப்ளைண்ட்டாக இல்லை, அது கொடுக்கக்கூடிய அளவுக்கு கொடுத்துட்ருக்கோம். இன்னும் அதிகப்படியாக வேண்டும் என்று அது கொள்முதல் செய்ய வேண்டிய டிஎன்எம்எஸ்சி மூலமாக கொள்முதல் செய்ய வேண்டிய பணிகளையும் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமான புள்ளி விவரம் என்னிடம் சரியான இல்லை, உங்கள்கிட்ட சொல்லும்போது சரியாக சொல்லணும். அது அது சம்பந்தமான புள்ளி விவரம் இல்லை. அப்படி நோய் வந்தால் உடனடியாக நாங்கள் madurai ஜிஹெச்சுக்கு நாங்கள் ரெஃபர் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். நம்முடைய மாவட்டத்தில் வந்திருக்க என்ற அந்த புள்ளி விவரம் என் கை என் கையில் கைவசம் இல்லை. அதுக்கு வேண்டிய அந்த மருத்துவ மருந்து மருந்துகள்லாம் இன்றைக்கு அரசாங்கத்தில் கொள்முதல் செய்கிறோம். ஆகவே அந்த நோய் வந்தாலும் அதை தடுக்கிற முயற்சியில் இந்த அரசாங்கம் இருக்கிறது. பத்து பேர் எடுக்க முடியாது. மேக்சிமம் வந்து அது பன்னிரெண்டு பேருக்கு வரைக்கும் எடுக்கலாம் எடுக்கலாம். அதில் வேஸ்டேஜ் வரும்னு சொல்லி என்ன சொல்கிறோம்னா பத்து பேருன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த பத்து பேர் எடுத்தது போக ஏதாவது மிச்சம் இருந்தால ஒழிய அப்படி பன்னெண்டு பேருக்கும் குறைச்செல்லாம் போட முடியாது. போட்டு அவங்களுக்கு அதனால் என்ன லாபம்? அப்படி போட முடியாது, போ போடக்கூடாது, போட முடியாது. சரிதானே? அதாவது அவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்னா, வயல் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. ஒன்று குப்பையை ஓப்பன் பண்ணும்போது பத்து பேர் இருக்காங்களான்னு பார்த்துட்டு அவங்களுக்கு அதை அதை ஓப்பன் பண்ணி போட சொல்லியிருக்கோம். அதில் ஏதாவது தவறு இருந்தால் எங்கேயா இருந்தால் அதை நான் உடனே சரி செய்கிறேன்.